ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் டோரா வில்லேஜ் டாக்ஸ் வீடியோ பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன மினி பிளாக் தான் போட போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி நீங்களே எல்லாருமே பார்த்துருப்பீங்க, யூடியூப் உமன்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து இஷ்யூ போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஆட்டோவில் ஏறுறோம் அப்படின்னா மெயின் வந்து இந்த விஷயம் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே, வயசானவங்களும் சரி, இல்லை அம்மாக்களும் சரி, இல்லை வாலிப பிள்ளைகளும் சரி, சிறு ஸ்கூல் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். ஸோ அதை வந்து ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்துட்டு இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆட்டோவில் ஏறுறோம், ஷேர் ஆட்டோ அப்படின்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஷேர் ஆட்டோவில் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் ஏறுவாங்க. நிறையா வந்து மேக்ஸிமம் லேடிஸ் இருக்கிறாங்களா பார்த்து ஏறுங்க. அதே மாதிரி நீங்கள் ஏறுறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த வண்டி, இந்த ஆட்டோ வந்து நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு போகுமா அப்படின்ட்டு கேட்டு தெளிவாக விசாரிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ எமர்ஜென்சியாக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த ஆட்டோ நீங்கள் வந்து புக் பண்ணி போகிறீங்க அப்படின்னா, புக் பண்ணும்போது அந்த ஆட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். அந்த மொபைலுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆட்டோ நம்பரு, அந்த ஆட்டோ நான் டிரைவரோட பேர் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அந்த அவங்களோட கான்டாக்ட் நம்பரு, அவங்களுடைய மொபைல் நம்பரு, அப்புறம் வந்து அந்த வண்டியோட நம்பரு, இது எல்லாமே வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வந்து நீங்கள் ஒரு யாருக்கு எங்கே யாரை பார்க்க போகிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் அது ஃப்ரெண்டை பார்க்க போகலாம், இல்லை ஹஸ்பண்டை பார்க்க போகலாம், இல்லைனா வந்து ஃபேமிலியை பார்க்க போகலாம். அப்படி இல்லையா நீங்கள் லவ் பண்ணுற பிள்ளைங்களை பார்க்க போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறையா பர்சனல், நிறையா கல்யாணத்துக்கு போகலாம், எதுக்கு நல்லதுக்கு போகலாம், கெட்டதுக்கு போகலாம், அனைத்து விஷயத்துக்கும் போகலாம். ஸோ எமர்ஜென்சிக்கு வந்து எந்த பஸ்ஸும் கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம டேரெக்டாக நம்ம ஆட்டோ புக் பண்ணி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம போவோம். அதே மாதிரி தான் இப்போது வந்து நான் சொல்ல வர விஷயமும். இந்த விஷயத்தில் வந்து நான் கரெக்ட் தப்பாக சொல்கிறேனோ ரைட்டாக சொல்கிறேனோ அது எனக்கு தெரியலை. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் போகிறப்போ இதெல்லாம் நம்பர், அவங்களோட நம்பர்ஸ் நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் அவங்க உங்கள் ஃபேமிலிக்கு யாருக்கோ அதை அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க சேஃபாக வராங்களா இல்லையா அப்படின்றத அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ உங்களுக்கே ஒரு பிரச்சனை, உங்களுக்கே ஒரு இஷ்யூ அப்படின்னா, என் பொண்ணு இந்த ஆட்டோவில் தான் வந்துச்சு, இந்த நம்பரில் இந்த நம்பரு இந்த ஆட்டோவில் தான் வந்தாங்க, இந்த நம்பரில் தான் கால் பண்ணாங்க, இந்த நம்பரை எனக்கு ஷேர் பண்ணாங்கன்றது ஒரு நம்பிக்கை பெற்றோருக்கு இருக்கும். பெற்றோருக்கோ ஹஸ்பண்டுக்கோ இல்லை அம்மா அப்பாவுக்கோ யாருக்குமோ எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கைன்றது இருக்கும். ஓகேவா? இது கரெக்டாக நான் சொல்கிறது கரெக்டு தான் நினைக்கிறேன். ஸோ தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நான் வந்து யாரையும் தப்பாக நான் சொல்லலை. ஆட்டோ வந்து ராபிட்டோ ஓட்டுறவங்க மெயினாக வந்து ராபிட்டோ ஓட்டுறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க வந்து கரெக்டாக அவங்களுடைய லைசன்ஸ் கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இது எல்லாம் ஓலோ ஆட்டோ ஓட்டுறவங்க, ராபிடோ ஓட்டுறவங்க, இவங்களெல்லாம் நம்பி தான் வந்து நாங்கள் அன்டைமாக இருந்தாலும் நாங்கள் ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு போகிறோம். சரி, இந்த ஆட்டோவில் போனால் சேஃபாக கொண்டு இறக்கி விடுவீங்க, கொண்டு விடுவீங்கன்றதை நம்பி தான் உங்கள் ஆட்டோவில் நம்ம எல்லாருமே ஏறுறாங்க லேடிஸுங்க அனைத்து பேருமே. ஏன்னா அன்றைக்கி காலையில் வரைக்குமே நைட்டு வரைக்கும், காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே வேலைக்கு போயிட்டு நைட்டு 12 மணி வரைக்கும் வீட்டுக்கு வரவங்க தான் அதிகம் லேடிஸுங்க. ஸோ டைமிங் வந்து துணிக்கடையில் ஒர்க் பண்ணலாம், இல்லை மெடிக்கல் ஷாப்பில் மெடிக்கலில் ஒர்க் பண்ணலாம், இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணலாம், இல்லை வந்து இன்ஸ்பெக்டராக கூட இருக்கலாம். நிறைய பேர் நிறைய ஜாப் இருக்குது. ஸோ அவங்க எந்தெந்த ஜாப், IT company இருக்குது. ஐடி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி, டே டியூட்டி 2 ஷிஃப்ட் இருக்குது. ஸோ அவங்கள எந்த டைமில் வேலையை முடிச்சுட்டு வருவாங்க, எப்படி வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த டைம்லலாம் வந்து ஆட்டோக்காரவங்க கரெக்டாக கொண்டு விடுவாங்கன்ற உங்கள் மேலே வச்சுக்கிற நம்பிக்கையில் தான் லேடிஸுங்க இன்ன வரைக்குமே ஆட்டோ புக் பண்ணி வராங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால ஆட்டோக்காரவங்க ஓட்டுறவங்களுக்கா எல்லாருக்குமே கெட்ட பேர். இப்போது ஒரு 2 டேஸ்க்கு 2-3 டேஸ்க்கு முன்னாடி கூட அந்த மாதிரி தான் இஷ்யூ ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்கலாம் இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம ஆட்டோ ஓட்டுறவங்கள நம்ம மக்களுங்க எப்படி நம்புவாங்க? மெயினாக லேடிஸு தான். ஸோ வீட்டில் ஆளுங்க இருந்தாங்கன்னா வந்து கூட்டின்னு போயிடுவாங்க. வீட்டில் ஆள் இல்லாதவங்களுக்கு அன்டைம் ஆகிடுச்சி, பஸ்ஸு கிடையாது, வண்டி பஞ்சரு, அந்த டைமில் இருக்கும்போது ஒரே ஒரு ஆப்ஷன் வண்டி, அது ஆட்டோ புக் பண்ணி தான் போகிற ஒரே ஆப்ஷன். அந்த ஆட்டோ புக் பண்ணி போகிறப்பவும் இதே மாதிரி இஷ்யூ நடந்தால் அப்புறம் எப்படி லேடிஸுங்கெல்லாம் வீட்டுக்கு போவாங்க அப்படின்றத யோசிங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வந்து ஓலா ஆட்டோ புக் பண்ணாலும் அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் ஆட்டோ போனாலும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்கு ராபிடோ புக் பண்ணாலும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். ராபிடோ ஓட்டினா போகிறவங்களும் சரி, புக் பண்ணி போகிறவங்களும் சரி, அதே ஃபார்மல் தான். ஆட்டோ நம்பர் ஷேர் பண்ணிவிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, இல்லைனா ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா அவங்க ஓட்டுறவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கீழே வந்து வந்துடும். நம்ம ஓலா ஆட்டோ புக் பண்ணுறோன்னா அது கீழே அப்படியே அடுத்து வந்துடும் இல்லையா, அதை அப்படியே ஃபார்வேர்டு பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்க, பாதுகாப்பாக சேஃபாக வரீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த டைமுக்குள்ளே நீங்கள் போகலை அப்படின்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ நம்பரை வச்சு அவங்க என்ன பண்ணுமோ அவங்க ஆக்ஷன் எடுத்துப்பாங்கள்ல. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இன்னும் முடியும்ல. அது வந்து இவ்வளோ பிரச்சனை வராது, ஒரு உயிர் போகாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் இன்னும் கம்மியாகும், ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. நீங்கள் ஆட்டோ புக் பண்ணி போயிட்டீங்க, ஆட்டோ உங்கள்கிட்ட வந்துருச்சுனாலே அங்கே இருந்துட்டு நீங்கள் லைவ் லொக்கேஷன் அவங்களுக்கு அமுச்சு விடுங்க, இல்லை கரண்ட் லொக்கேஷன் அமுச்சு விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களோட லொக்கேஷன் வந்து அவங்க பார்த்துட்டே இருப்பாங்கள்ல. ஸோ இந்த இடத்துல வந்துட்டுருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்றதும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு நிம்மதியாக இருக்கும்ல. அதே பண்ணுங்கள் எல்லாருமே. லேடிஸுங்க மெயினாக வந்து லேடிஸுங்க ஷேர் பண்ணுங்கள். அம்மாக்களுக்கும் சரி, அக்காக்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, அம்மாக்களுக்கு எல்லாருக்குமே சரி, அனைத்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து யாராவது சொல்லியிருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கும் பாப்பா இருக்கிறா. ஸோ அவளும் 9th படிக்கிறா.
நைன்த்து படிக்கிறன்னும் போது அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளுக்கும் இஷ்யூ ஆகும்ல. நம்மளும் வந்து நம்ம தான் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, மற்ற எல்லாருமே நல்லா இருக்கணுன்றது தான் என்னோடய எண்ணம், என்னோடய ஆசை எல்லாமே அதுதான். எனக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. ஸோ நான் யார்கிட்டையுமே அதிகமாக பேச மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் கால் பண்ணால் ரெஸ்பெக்ட் கூட கிடையாது. அப்படி இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக தைரியமாக நீங்கள் போகிற ஆட்டோ நம்பரை ஷேர் பண்ணுங்கள். நான் அந்த ஆட்டோ ஓட்டுறவங்களை யாரையுமே குறை சொல்லலை, எல்லாருமே நல்லவங்க தான். ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால ஆட்டோ வர்க்கத்துக்கே வந்து இது ஒரு அவமானமாக இருக்குது. ஸோ அந்த டைம்லலாம் வந்து அதெல்லாம் வந்து எதையும் பெருசாக ஆக்கிக்காதீங்க. நான் பேசுகிறது ஆட்டோ ஓட்டுற அண்ணாக்களும் சரி, அக்காக்களும் சரி, எல்லாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் வந்து அவங்கவுங்க சேஃபாக இருக்கிறது நல்லது. நான் எதனா தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. Bye bye, tata, see you.